அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. மே மாசம் இரண்டாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அந்த செயற்குழு கூட்டம் நடத்துறாருல்ல, அந்த செயற்குழு கூட்டத்துல ஒரு நல்ல விருந்து போட்டு அனுப்பணுங்கிற எண்ணத்துல எல்லாருமே இருக்கிறாங்களாமா. ஏன்னா இன்னைக்கு அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணி வச்ச உடனேயே எல்லாருமே வந்து ஒரு விரக்தியில இருக்கிறாங்க. அது நல்லா தெரியுது. அந்த விரக்தியெல்லாம் போக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு யோசனை பண்ணியிருக்காரு. எல்லாத்தையும் கூப்பிடு, ஒரு விருந்து வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பல கோடி ரூபாய்கள் செலவுல விருந்து ஏற்பாடு செய்யப்படுறதா ஒரு தகவல் வந்து இருக்கு. அந்த விருந்து வந்து எப்படி கொடுப்பாங்க? சாப்பாடு போட்டு அனுப்புவாங்க, மற்றபடி அது எல்லாம் அங்கே உண்டு. பொதுக்குழு கூட்டி எப்படி பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுப்பதற்கு எப்படி செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள்ட்ட வந்து ஒரு விருந்தை வச்சாரோ அதே மாதிரியான ஒரு விருந்து ஏற்பாடை வந்து எடப்பாடி பழனிசாமி செஞ்சிருக்கிறார். பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டான், யாருக்கும் பிடிக்கல, அது நல்லா தெரியுது. அப்ப அவங்களை எல்லாம் சமாதானப்படுத்தணும், நம்ம கூட இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? செய்யறத செஞ்சா எல்லாருமே வந்து இருப்பாங்க. இன்னைக்கு சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி நம்பி பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே காசுக்காக நம்பிதான் இருக்காங்க தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது. ஒரு கட்சியை நினைச்சோ, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நினைச்சோ, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நினைச்சோ, நான் வந்து இந்த அரசியலுக்குள்ள இருக்கிறேங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க, சொல்ல முடியாது. எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கிற அந்த பணம் எல்லாத்தையும் அவர் பின்னாடி போக செய்யுது. இப்ப அஞ்சு ரெண்டாம் தேதி நடக்கிற அந்த செயற்குழு கூட்டம், ஏற்கனவே ஒரு வீடியோவில் இதை பத்தி நான் சொல்லியிருப்பேன். பிஜேபியோட கூட்டணி வச்சதை அதை வந்து ஒரு அதிகாரப்பூர்வமா நம்ம வந்து எல்லாரையும் கேட்டு வச்சதா நம்ம வந்து பண்ணிக்கணும், ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய பிளானிங். ஆனா இங்கே இருக்கக்கூடிய அந்த செயற்குழு உறுப்பினர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல ஓபிஎஸ் டிடிவி தினகரனை இணைப்பதற்கான ஒரு வேலையும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத அங்கேயே ஒரு சிலர் வந்து சொல்றாங்க. ஏன்னா நம்ம செயற்குழு கூட்டம் எதுக்காக கூட்டாருன்னு நமக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சு போச்சு. அப்ப இதை பிஜேபியோட சேர்ந்தா மட்டும் நம்ம வெற்றி பெற்ற முடியுமா அப்படின்னா அதுவும் கிடையாது. அப்ப கட்சிக்கு உள்ள பிரிந்து சென்றவங்க எல்லாத்தையுமே வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில ஒரு சிலர் ஈடுபடுறாங்க. அந்த செயற்குழு கூட்டத்துல ஒரு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதிமுக வந்து பிஜேபி நம்பி மட்டும் போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சந்திக்கலாம், தேர்தலை சந்திக்கலாம், யாரு வேணாலும் தேர்தலை சந்திக்கலாம். வெற்றின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த வெற்றியை கொடுத்தா தானே அந்த தொண்டர்கள் வந்து கொஞ்சமாவது ஒரு மகிழ்ச்சியா வந்து இருப்பாங்க. எதுவுமே இல்லாம தொடர் தோல்விகளை கொடுத்துட்டு வந்தா மக்கள் வந்து ஏத்துக்குருவாங்களா? தொண்டர்கள் ஏத்துக்குருவாங்களா? தொண்டர்கள் சோர்வாயிருவாங்கல்ல. அப்ப அதை போக்குற விதமா நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு தான் இங்க அங்க செயற்குழுவில் இருக்கக்குள்ள ஒரு சில நிர்வாகிகள் என்ன பண்ணிருக்காங்க, ஓபிஎஸ் சசிகலா ரெண்டு பேரையும் கட்சிக்கு உள்ள கொண்டு வர்றதுக்கான வேலைகள்ல நம்மளும் ஈடுபடணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற நிர்வாகிகள்ல ஒரு சிலர் பேசிக்கிறாங்களாம்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி எல்லா வகையிலையும் எல்லாத்தையுமே வந்து ஆஃப் பண்ணிட்டார். ஒரு பக்கம் செங்கோட்டையன் வந்து வேகமா பேசிட்டு இருந்தார். இங்க இருந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா போய் சந்திச்சாரு, அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன் சந்திச்சாரு. இங்க தென்காசி பக்கத்துல வந்து ஒரு பிஜேபியினுடைய முக்கியமான நபராக இருக்கக்கூடிய ஒரு அவரையும் போய் சந்திச்சு எல்லாம் பார்த்தாரு. கடைசியில அவர்னாலையும் ஒன்றும் முடியல. இந்த கட்சி இணைஞ்சிரும், நாளைக்கு இணைஞ்சிரும், நாளை கட்சி இணைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து மீடியாக்களுக்கு பேசும் பொருளா செங்கோட்டையன் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தாரே தவிர அவர்னால ஒண்ணுமே செய்ய முடியல. கடைசியில என்ன சொல்லிட்டாங்க, கே சி கருப்பணனுக்கும் செங்கோட்டையனுக்குமான இருக்கிற ஒரு பிரச்சனையில தான் எடப்பாடி பழனிசாமி ஆஹ் நடத்தின அந்த பாராட்டு விழாவுக்கு போகல அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வச்சுட்டாங்க. செங்கோட்டையன்கிட்ட வந்து கழகத்தினுடைய மூத்த முன்னோடின்னு சொல்லலாம், எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதின்னு வேணா சொல்லிக்கலாமே தவிர அவர்கிட்ட ஒரு தெளிவு இருக்கா அப்படின்னா அவர்கிட்டையும் தெளிவு இல்லை. அதாவது நீ தண்ணி போற போக்குல நம்மளும் சேர்ந்து போயிருவோம், எதுக்குங்க வம்பு, ஏதோ படத்துல சொல்லுவாங்கல்ல, இருக்கிற இடம் தெரியாம நம்ம இருந்துட்டு போயிடணுங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் செங்கோட்டையன் கடைசியில என்ன பண்ணிட்டாரு, நம்ம இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிருவோமே அப்படின்னு சொல்லி அவரும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப அவர் செய்தியாளர் சந்திப்பு கூட சொல்லியிருக்காரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மாதிரி எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி தெளிவா மனுஷன் சொல்லிட்டு போயிட்டார். கடைசியில இங்க பேசுறவங்க எல்லாருமே எடப்பாடி பழனிசாமினாலதான் இந்த கட்சி பிரிஞ்சதுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சும் அதை பூராத்தை மூடி மறைச்சிட்டு இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இரண்டாம் கட்ட தலைவர்களா இருக்காங்களா, S P Velumani, Thangamani, Sengottaiyan, K P Munusamy, Jayakumar, Sellur Raju, Rajan Chellappa, Natham Viswanathan, Dindigul Srinivasan, இந்த இப்படி ஆட்கள்லாம் இருக்காங்க இல்லையா. எடப்பாடி பழனிசாமி செய்த அந்த துரோக செயலை அப்படியே குழி தோண்டி புதைச்சிட்டு இப்போ அது நடக்காத மாதிரியே இன்னைக்கு கட்சியை வழிநடத்திட்டு போறாங்க. அதுதான் பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஒரு கட்சி பிளந்துருச்சு, எதனால பிளந்துருச்சுன்னு தெரியாமலேயே நாங்க வந்து திமுக வந்து மக்கள் விரோத செயல்ல ஈடுபடுது, மீ திமுக வந்து இது ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணிருச்சு, யார் அந்த சாரு, அந்த தியாகி யார் அப்படின்னு சொல்லி திமுக மீது அந்த போராட்டங்களை கொண்டு போக கொண்டு போக இதை மக்கள் மறந்துடுவாங்கன்னு சொல்லிவிட்டு எல்லாரும் நினைக்கிறாங்க. அதிமுக எதிர்கட்சியா இருக்குன்னா திமுக செய்யக்கூடிய தவறுகளை வந்து சுட்டி காட்டணும், போராட்டங்கள் நடத்தணும், என்ன வேணாலும் பண்ணணும், அது தப்பு கிடையாது. ஆனா அதிமுகவுல எதுவுமே நடக்காத மாதிரி காட்டிக்கிட்டு திமுகவை விமர்சனம் பண்றதும் போராட்டம் மட்டும் நடத்துறாங்க பாத்தீங்களா. இது எந்த விதத்துல நம்ம பேசுறதுனே தெரியல. அதிமுக ஒற்றுமையா இருந்தா தானே நீங்க திமுகவை எதிர்க்கும் போது அதனுடைய திமுகனுடைய எதிர்ப்பு வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு வந்து சேரும். இப்ப திமுக வந்து மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியை கட்டமைச்சு வச்சிருக்காங்க. ஒருத்த கூட அங்கிருந்து வெளியில வரவே இல்லை.
யாரும் வந்து திமுக செய்யக்கூடிய தவறுகளை வந்து மேலோட்டமா பேசிக்கிறாங்க தவிர ஒரு களத்துல இறங்கி போராடல. அப்படி அந்த க கூட்டணி வந்து கட்டுக்கோப்பா கொண்டு போறாரு அஹ் தமிழக முதல்வர் ஸ்டாலின், திமுகவுடைய தலைவரா இருக்கிறவர். ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? திமுக கூட்டணி உடையும், அங்கிருந்து கட்சிகள்லாம் அதிமுகவுக்கு வரும் அப்படின்னா அதிமுக பலமா இருந்தா தானே அதிமுகவுக்கு வருவாங்க. திமுக ஒண்ணும் மக்கள் செல்வாக்குள்ள ஒரு ஆட்சியா வந்து இன்னைக்கு நடத்தல. எல்லா இடங்கள்லயும் பாத்தீங்கன்னா பால் விலையில இருந்து மின்சாரத்துல இருந்து ஆஹ் இது எல்லா இடமுமே வந்து விலைவாசி வந்து கூடிதான் இருக்கு. திமுக சொன்ன அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்ன அந்த வாக்குறுதிகளையும் எதையும் நிறைவேற்ற மாதிரியும் இல்லை. அதுவும் வந்து கிடப்புல கிடக்கு. மக்கள் செல்வாக்குள்ள ஒரு ஆட்சியா இங்க நடக்குதா திமுகன்னா அதுவும் கிடையாது. ஆனா திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்ப அந்த நா நாலு வருஷம் ஆட்சி நடத்தியிருக்காங்க, ஒரு எதிர்ப்பு வாக்குன்னு இருக்கு. அது நமக்கு நல்லாவே வந்து தெரியுது. திமுகவுல வந்து சட்டம் ஒழுங்கு எப்படிலாம் இருக்குது, சீரழிஞ்சிருக்குன்னு சொல்லி மக்கள் நல்லா பாக்குறாங்க. அதனுடைய எதிர்ப்பு வாக்குகளும் மக்கள் வந்து திமுக மேல இருக்க அதிருப்தியிலையும் மக்கள் ஓட்டு போற நிலைமைக்கு வந்து இருக்கிறாங்க. அந்த ஓட்டை சேகரிக்கக்கூடிய இடத்துல அதிமுக இருக்கா? அந்த ஓட்டுகளை பூரா அறுவடை பண்ணக்கூடிய இடத்துல அதிமுக இருக்கான்னு தானே பார்க்கணும். இங்க அதிமுக ஒற்றுமை இல்லை, பல சுக்குநூறா சிதந்து கிடக்கு. இப்ப நான் பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால திமுக வாக்குகளை நான் வாங்கிருவேன் அப்படின்னா திமுகவுல இருந்து அதிமுக விழுகக்கூடிய ஒரு சில வாக்குகள் கூட எடப்பாடி பழனிசாமி தி பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால அந்த வாக்குகளும் விழாது. சிறுபான்மையினர் வாக்குகள் கொஞ்சம் கொஞ்சம் அதிமுக கிட்ட இருந்துச்சு. இப்ப அந்த வாக்குகளும் இப்ப திமுக போய் நகர ஆரம்பிச்சிருச்சு. ஜெயக்குமார் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார். அந்த செய்தியாளர் சந்திப்புல அவர் சொல்றாரு, திமுக வந்து திமுக மீது ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு அவர் போயிட்டாரு. மற்றபடி எதுவும் கேள்வி கேட்கறதுக்கு எங்க தலைமை உரிய நேரத்தில் உரிய காலத்துல வந்து ஒரு சொல்லும், நாங்க அப்ப சொல்லிக்கிறோம். நேற்று அறிக்கை பாத்தீங்கல்ல, அது பிறகுதான் நாங்க நடந்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டாரு. அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான வேலைகள் நடக்குதா அப்படின்னா அது ஒரு பக்கம் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஐயா ஓபிஎஸ் சசிகலா இவர்கள்ட்ட எல்லாம் பேச்சுவார்த்தைகள் வந்து ஒரு பக்கம் வந்து நடந்துகிட்டு இருந்தாலும், ஆனா எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் அவங்களெல்லாம் கட்சிக்கு உள்ளேயே சேர்க்கக்கூடாதுன்னு தான் சொல்றாரு. இப்ப உணர்ச்சி வசப்பட்டு எல்லாரும் பேசுறதாங்க. கட்சி வந்து பிளவுபடும் போது எல்லாருமே வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுதான். இப்ப தர்மயுத்த காலத்துல வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து ஐயா ஓபிஎஸ் அவருடைய காலில் விழுந்துதான் நாலரை ஆண்டு காலம் ஆட்சி நடத்துறதுக்கு நீங்க தானே வரணும்னு சொல்லிட்டு தங்கமணி வேலுமணி இந்த ஆளுக்குல அந்த கிரீன்வே சாலையில அப்படியே போய்கிட்டு வந்துகிட்டுமா தான் இருந்துச்சு காரு. ஒரு வகையில சம்மதிச்ச பின்னாடி தான் எடப்பாடி பழனிசாமி நிம்மதியாவே தூங்கினார். அப்படி நாலரை ஆண்டு காலம் ஆட்சி நடத்துறதுக்கு நமக்கு உறுதுணையா இருந்து எல்லா வகையிலையும் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணாரே, அவரை ஒதுக்கிட்டு நம்ம அரசியல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு நிமிஷம் கூட யோசிக்கவே கிடையாது. தென் மாவட்டத்துல இருக்கிற முக்குலத்தோர்களுடைய வாக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த முறை கிடைக்கவே கிடைக்காது.
அவர் செய்த துரோகத்தினாலதான் அந்த அதிமுகவுடைய வாக்குகளை பூரா இழக்கிறார். முக்குளத்தோருடைய பங்களிப்பு இல்லை, முக்குளத்தோருக்கு துரோகம் பண்ணிட்டு அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்குறாங்க. அப்ப இப்படிப்பட்டவருக்கு நம்ம எதுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற நிலைமைக்கு முக்குளத்து மக்கள் வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, கொங்கு மண்டலத்துல, அதாவது எப்படின்னா திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், இந்த சேலம், இப்படி இடங்கள்ல மட்டும் நம்ம செல்வாக்குள்ள, நம்ம சமுதாயம் சார்ந்த செல்வாக்குள்ள இடங்கள்ல மட்டும் நம்ம வந்து அதிகமா வாக்குகளை வாங்கி நம்ம வெற்றி பெற்றா போதும் அப்படிங்கிற எண்ணப்புலதான் பிஜேபியோட போய் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சிருக்காரு. கட்சியை ஒண்ணு சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை, தொண்டர்களை வந்து ஒருங்கிணைக்கணுங்கிற எண்ணம் இல்லை, கட்சியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு கொண்டு வரணுங்கிற எண்ணம் இல்லை, அதெல்லாம் சுத்தமாகவே அவர்கிட்ட வந்து கிடையாது. ஒற்றை தலைமையினால இந்த கட்சி மிகப்பெரிய பிளவை சந்திச்சதுன்னு நல்லா தெரியுது. ஆனா அந்த ஒற்றை தலைமை தான் மட்டும்தான் இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதிமுக விதிகளை மாத்தினார் பாத்தீங்களா எடப்பாடி பழனிசாமி. அதுதான் இந்த கட்சியினுடைய அழிவுக்கு மிக முக்கியமான காரணம். அந்த தொண்டர்களுடைய உரிமையை மீட்டெடுத்து அந்த தொண்டர்களிலேயே கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல தர்ம யுத்தம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே மேம்போக்கா வந்து பேசிடுவாங்க, நாங்க வந்து ரெட்டை லட்சணம் இருக்கு, பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டோம், அதுக்குள்ள இருக்கலாம் கூட்டணி எல்லாம் இருக்குது, நாங்க போய் மக்களை சந்திச்சு வெற்றி பெறுவோம் அப்படின்னா, வெற்றி பெறுவதற்கான ஒரு ஆயுதம் யார் அப்படின்னா ஓபிஎஸ் தான். ஓபிஎஸ் அப்படிங்கிறவரு அந்த அதிமுகவுல இருக்கணும். அப்படி இருந்தா வெற்றி சாத்தியம், அதிமுக ஆட்சிக்கு வரும். ஓபிஎஸ் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ஒரு அரசியல் பண்ணி ஜெயிச்சிடலாம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைச்சாருன்னா அந்த கனவு எந்த காலத்திலையும் பலிக்காது. இதை எடப்பாடி புரிஞ்சுக்கிட்டா நல்லதுதான். நன்றி, வணக்கம்.